ஓஸ் வணக்கம். எப்படி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வீடியோ எல்லாம் போட்டு ரொம்ப நாளாச்சு. என்னோட வீடியோ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் நிறைய வீடியோக்கள் வரும். இப்போ வந்து நான் இருக்கிறது வந்து பெங்களூரில். இங்கே வந்து நான் எங்களுக்கு வந்து சென்னையிலேருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சன் டிவினா ஒரு காலத்தில் நம்ம அந்த கராட்டை வந்து கற்றுக்கணும்னா அன்னைக்கெல்லாம் யூடியூப் இதெல்லாம் கிடையாது. அன்னைக்கு வந்து நம்ம வந்து சன் டிவி மட்டும்தான் நமக்கு அதிகமாக நாலேஜ் கொடுத்துட்டு இருந்துச்சு. சன் டிவியில் வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே கராட்டை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தார் சார். சாரோட பேர் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டாக்டர் கொபுடோ கிருஷ்ணமூர்த்தி சார். எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இங்கே கிடைச்சிருச்சு. இங்கே பெங்களூரில் சார் வந்து மூணாவது முறையாக செமினார் பண்ண வந்திருக்காரு. அதுக்காகவே நான் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் அங்கேருந்து இங்கே வந்து நான் வந்து சார்கிட்ட இன்னைக்கு வந்து கொபுடோ சார் வந்து ஜப்பானில் போய் கற்றுக்கிட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு தான் எனக்கு சார் வந்து அவரை பார்த்து மீட் பண்ணி அவர்கிட்டேருந்து ட்ரைனிங், அவருடைய ஆசீர்வாதமும் ட்ரைனிங்கும் எடுக்க முடிஞ்சிருச்சு. ஸோ நான் ஒரு ரெண்டு நிமிஷம் சாரை கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் பண்ணலான்னு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறேன். சென்சை, இந்த சேனலில் வந்து நான் கொஞ்ச நாளாக நான் வந்து கரெக்டாக கொஞ்சம் நான் உங்கள் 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 சேனலில் சன் டிவிலாம் பார்த்துருக்கேன் சின்ன வயசுலேயே. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனில் படிச்சுட்டு இருந்தேன். கன்னியாகுமரி எங்களுடைய சொந்த ஊர். பெங்களூரில் வந்து படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் இப்போ தேர்ட் டான் பிளாக் பெல்ட் எடுத்திருக்கேன். கரெக்டாக ஓரளவுக்கு தெரியும், பட் குபிடெல்லாம் தெரியாது நமக்கு. உங்ககிட்ட அன்னைக்கு வந்து கொஞ்சம் நல்லா சொல்லிக் கொடுத்தீங்க. ஸோ நம்ம ஆடியன்ஸ் கொஞ்சம் என்னுடைய கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்காக ஒரு நிமிஷம்.
வணக்கம். இன்னைக்கு மூன்றாவது முறையாக பெங்களூரில் கோபுர பயிற்சி முகாம் சென்சாய் முருகன் பண்ணிய ஏற்பாடு. இன்றைக்கி வந்து பார்த்தாக்கா நன்சக்கு மற்றும் ஓ ஆகிய இரு கருவிகளில் அடிப்படை பயிற்சி முறைகளும் கட்டா முறைகளும் பயிற்சி அளிக்கப்பட்டது. இது அவர்களுக்கு பிற்காலத்தில் ஒரு போட்டிகளில் பங்கு பெறவோ மிலிட்டரியில் பங்கு பெறவோ அவருக்கு மிகவும் உதவும். அதை தாண்டி அவருடைய உடல் நலம், மனோநலம் வலிமை பெறவும், தன்னம்பிக்கை கூட்டவும், மனதை ஒருமுகப்படுத்தவும், ஒழுக்கமாக இருக்கவும் இந்த பயிற்சி மிகவும் உதவும்.
வந்து ஒருத்தர் நம்மளை அடிக்க வந்தால் தாக்கு தாக்குறது, நம்ம பயிற்சி பண்ணி நம்ம உடம்ப வந்து ஆரோக்கியமாக்கிறோம், இதெல்லாம் ஓரளவுக்கு இப்போ மக்கள்கிட்ட ரீச் ஆயிடுச்சு. இருந்தாலும் இப்போ கொஞ்ச நாளாக இந்த ஜென்ரேஷனில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க. கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேட் ஹேபிட்டுக்கெல்லாம் போகிறாங்க. அவங்க எல்லாம் இந்த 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 கலைக்குள்ளே கொண்டு வந்தால் எப்படி இல்லை?
அதாவது பயிற்சி பெறும்பொழுது ஒவ்வொரு தனி மனிதனும் அவனுக்கு அறியாமலேயே அவனுக்கு தன்னுடைய உடலை பேணி பாதுகாத்துக் கொள்வதற்கு அவனுக்கு தோணும். அப்போ அவனால் வந்து எந்த விதமான கெட்ட பழக்கம் போக மாட்டான், யாருக்கிட்டையும் செய்ய மாட்டான்.
இப்போ நாங்கள் கராட்டேல வந்து கரெக்டாக ஒரு ஐந்து வயதுலேருந்து பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம குபுட வந்து முதற்கண் எடுக்கிறது வந்து எத்தனை வயசுலேருந்து எடுக்கலாம்?
நாங்கள் வந்து மூணு வயசுலேருந்து டீச் பண்ணுறோம் இந்த கோபுரோ கலையை. காரணம்னாக்கா கோபுரோ பயிற்சி பெறும்பொழுது அந்த கருவியை வச்சு அவங்க பயன்படுத்தும் பொழுது அந்த கருவி மூலமாக அனைத்து இதுக்களையும் விரல்கள், மூலமாக நரம்புகள் உள்ளுறுப்புக்கு சென்று உள்ளுறுப்பை வலிமைப்படுத்துகிறது. அதனால் அவனுடைய ஆயுட்காலம் நீட்டிக்கப்படுது, ஒழுக்கம் வருது, எதையும் சீர்தூக்கி பார்க்கும் தன்மை இதெல்லாம். அதனால நாங்கள் வந்து அவங்க பசங்களுக்கு மூன்று வயதுல டீச் பண்ணுறோம்.
இந்த கொபுடோ நம்ம இந்தியாவில் எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கு, பரவிட்டு இருக்கு இப்போ.
ஆமாம் ஆமாம்.
பட்
தென் அதாவது இன்றைக்கி இதனுடைய தலைமையகம் வந்து ஜப்பானில் உள்ள ஒக்கினாவா இருக்குது. அங்கே ஹிரோஷி அகாமினி இருக்கிற அவர் தான் கிராண்ட் மாஸ்டர். அவருக்கு கீழே இன்றைக்கி எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பயிற்சி பெறுறாங்க. இந்த கோபுடக்கலை ஒக்கினாவாவில் கவர்மெண்ட் ஆஃப் அரசு, ஒக்கினாவா அரசு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கலை. அந்த கவர்மெண்ட்டு நான்கு வருஷத்துக்கு ஒரு முறை உலக கோப்பை பண்ணுறாங்க. அதில் ஆறு வயசுலேருந்து பதினாலு வயசு sub junior, sixteen to above seventy வரைக்கும் பண்ணுறாங்க அடல்ட்டு. இந்த உலகக்கோப்பையில் வந்து நூற்றி நாற்பது நாடுகள் பங்கு பெறுறாங்க.
நூற்றி நாற்பது நாடுகள், அதில் நம்ம நாடும் இருக்கு.
ஆமாம் ஆமாம் இருக்குது. நம்ம டீம் போயிட்டா இருக்குது ஒவ்வொரு முறையும். இது வந்து தற்காப்பு கலை, மனித வள மேம்பாட்டு கலை, தற்காப்பு கலை இது. அதனால் இந்த தற்காப்பு கலையை வந்துட்டு ஒலிம்பிக்லாம் போவார். இது வந்து ஜப்பானில் இருக்கிற கல்வி இலாக்கா கீழே இயங்குது. ஆகையால் விளையாட்டுன்றது வேற, தற்காப்பு கலை வேற. நீங்கள் தற்காப்பு கலையை நீங்கள் தற்காப்பாக நீங்கள் பார்த்தா தான் அது அதுக்குள்ள பெனிஃபிட் உங்களுக்கு அடையும். உங்களுக்கு விளையாட்டுனாக்கா, நீங்கள் ஒலிம்பிக்னாக்கா நீங்கள் கொக்கோ, கபடி, ஹாக்கி இது விளையாடி அதை ஒலிம்பிக் போகலாம். இது தற்காப்பு கலை.
இப்போ வந்து நீங்கள் பயிற்சி கொடுக்கும்போது சொன்னீங்க, எழுபது வயசுலேருந்து நூறு வயசு வரைக்கும் இந்த பயிற்சியை பெற்று வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
நம்ம நாட்டிலையும் நம்ம உணவு முறையிலையும் இந்த பயிற்சியை பெற்றா அந்த அளவுக்கு வாழ முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு காலத்தில் எல்லாம் அப்படி தான் வாழ்ந்தாங்க. இன்னைக்கு வந்து உலகம் போகிற வேகத்துக்கு யாரும் டைம் ஒதுக்கி பண்ண மாட்டாங்க. அந்த டைம் ஒதுக்கி பண்ணாக்கா நிச்சயமாக அவங்க
முடியும். ரொம்ப நன்றி மாஸ்டர், உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ரைட், நன்றி.
இன்னும் நிறைய மாணவர்கள் உங்ககிட்ட பயிற்சி பண்ணோம்.
வாங்க, கண்டிப்பாக.
நாங்கள் உங்கள் எங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணோம். நாங்களும் எங்கள் எங்கள் டீமில் இருக்கிறவங்க நம்ம மாணவர்களும் நிறைய பேர் இங்கே பார்ப்பாங்க, அவங்களும் பயிற்சி பண்ணுறாங்க.
Okay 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 okay.
ஓ சென்சே.